அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களையும் வணங்கி அவருடைய பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக இன்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் பேக் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை இங்கு ஏற்பாடு செய்து கேக் வெட்டி சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் திருப்பெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் மதிப்பிற்குரிய தம்பி இருங்காட்டுக்கோட்டை தமிழரசன் அவர்களே மற்றும் இந்நிகழ்வை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கும் ஒன்றிய செயலாளர் தம்பி தினகரன் அவர்களே, பொருளாளர் தோழர் மூங்கிலான் அவர்களே, மாவட்ட பொறுப்பாளர் தம்பி ராமராஜன் அவர்களே, மாவட்ட பொறுப்பாளர் தம்பி ராஜா அவர்களே, மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் தம்பி இன்பசேகரன் அவர்களே, தம்பி எபிவந்தன் அவர்களே மற்றும் ஊராட்சி மன்றத்தை சிறப்புக்குரிய இடத்தில் வழிநடத்தி கொண்டிருக்கும் அன்புக்குரிய தம்பி ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார் அவர்களே, பள்ளி மாணவ மாணவிகளை வழிநடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வு எதற்காக என்பதை முன்கூட்டியே நான் தெரிவித்து விட்டேன். இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாயம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வீடு ஒரு தெருவிலே பார்த்தீங்கன்னா 10 பேர் இறந்துட்டு இருப்பாங்க. இது எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கோன்ட்டு நீங்கள் எல்லாருமே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. அந்த வகையில் அவரோட பிறந்த நாளை இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் ஒழிப்பாக இன்னைக்கு வந்து கொண்டாடணும், அதை பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னெடுத்திருக்கார். அவருடைய பிறந்த நாள் அன்று, அதாவது ஆகஸ்ட் 17 நாளைக்கு முன்னிட்டு, நாளைக்கும் இன்னைக்கும் இல்லை அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் நலத்திட்ட உதவிங்களை நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து செய்யணுன்றது தான் தலைவரோட நோக்கம். எங்கள் தமிழர் தான் அவருடைய பிறந்த நாளை நம்ம வந்து இந்த நேரத்தில் கொண்டாடுறது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. அந்த தலைவரை வந்து நீங்கள் கட்சியின் அடிப்படையில் பார்க்காதீங்க, ஜாதியின் அடிப்படையில் பார்க்காதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வரலாற்றில் வந்து தெரியலன்னும் போது இருக்குது.
அவங்க போறாங்கன்னாக்கா டீச்சர் அம்மா போறாங்க அப்படின்னு ஒரு மதிப்புக்குரிய இடத்துல, விஓ அம்மா போறாங்க அப்படின்ற ஒரு மதிப்புக்குரிய இடத்துல இருந்துச்சுன்னா, அந்த மதிப்புக்குரிய இடத்துல கூட கட்சியை சார்ந்து 14 பெண்களை வந்து அறிவிச்சு.
மைக் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாரு.
பண்ணிட்டு பாடிங்க. ஆனந்த பாடலா?